SA College of Arts and Science. For admissions, visit sacas.ac.in. SA Engineering College. For admissions, visit saec.ac.in.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது கணேஷ்குமார் அவர்கள், அரசியல் புவிசார் விமர்சகர். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஈரான் அதிபர் விபத்தில் மரணமடைந்திருக்கிறார். அதற்கு பின்னால் நிறைய விமர்சனங்களும் சந்தேகங்களும் நிறைய எழுந்திருக்கு. அதை குறித்து தான் இன்றைய விவாதம் நம்ம இருக்கோம்.
ஓகே.
குறிப்பாக இந்த விபத்தில் யார் யாரெல்லாம் இறந்திருக்கிறார்கள் சார்?
இந்த விமானம், அதாவது இந்த ஹெலிகாப்டர், ஈரானியன் பிரசிடென்ட் வந்து இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து அசர்பைஜான் பக்கத்து நாடு, அதாவது ஈரானுடைய நார்தர்ன் சைடில் இருக்கிற ஒரு நாடு அசர்பைஜான். அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்திற்காக ஒரு டேம் ஒன்று, அந்த டேம் சம்மந்தமாக அவர் வந்து அந்த நாட்டுடைய அதிபரை சந்திச்சுட்டு அந்த டேமோட திறப்பு விழா முடிச்சுட்டு அவர் திரும்பி வர வழியில் அந்த ஹெலிகாப்டர் வந்து ஒரு பேட் வெதர், கிளைமேட் சரியில்லாததுனால அந்த விமானம், அதாவது அந்த ஹெலிகாப்டர் வந்து விபத்துக்குள்ளானதில் வந்து அவர், அதாவது அவர் தான் பிரசிடென்ட், அவர் தான் சுப்ரீம் அத்தாரிட்டின்னு, அதாவது அந்த நாட்டோடைய அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் அவர் தான் பிரசிடென்ட். அந்த பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசி வந்து அவர் இறந்து இருக்கிறார் என்ற செய்தி நம்மளுக்கு வருது. அதே மாதிரி அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அப்புறமா அந்த ஈஸ்ட் அசர்பைஜான் அப்படின்ற மாகாணம், அதாவது அந்த மாகாணத்துடைய கவர்னர், அப்புறமா ஒரு கிளரிக் ஒருத்தர் இறந்திருக்கிறார், அப்புறம் பாடி கார்ட்ஸ், இவங்க எல்லாருமே ஒரே ஃப்ளைட்டில் ஒரே ஒரு ஹெலிகாப்டரில் போயிருக்காங்க. அந்த அசம்பாவிதமான சம்பவம் வந்து அந்த ஹெலிகாப்டரில் நடந்ததுனால இவங்க அந்த ஹெலிகாப்டரில் பயணித்த அத்தனை பேருமே மரணித்ததாக நம்மளுக்கு ஊடகங்கள், செய்தி ஊடகங்கள் வாயிலாக நம்மளுக்கு தெரியும்.
இது கூட குறைய நம்ம பிபின் ராவத் அவர்கள் நடந்த விபத்து மாதிரி எடுத்துக்கலாமா?
கிட்டத்தட்ட அதே தான். அதாவது ஏன்னா இதில் அதுலேயும் அதே மாதிரி தான் பேட் வெதரு, அதே மாதிரி டேக் ஆஃப் ஆகும்போது ஒரு ப்ராப்ளமும் இல்லை. போயிட்டு அங்கே அந்த பேட் வெதர்னால அது போய் மலையில் மோதி பிபின், மாண்புமிகு சிடிஎஸ் பிபின் ராவத் அவர்கள் வந்து இறந்த செய்தி அதே மாதிரி தான் இதுவும் பார்க்குறோம். அதே மாதிரி தான் இது விபத்து மாதிரி தான் இப்போதைக்கு முதற்கட்ட இது இன்வெஸ்டிகேஷன் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ஒரு விபத்து அப்படின்ற மாதிரி தான் இவங்க இந்த கேஸை இப்போதைக்கு பார்க்குறாங்க. ஏன்னா இது வந்து அந்த இடத்துல வெதர் வந்து ரொம்ப மோசமான இருந்தது. நம்ம விஷுவல்ஸ் எல்லாருமே நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த அந்த கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்தது. அந்த ரோடில் ட்ராவல் பண்ணாமல் அவங்க அந்த டைமில் வந்து அவங்க ஹெலிகாப்டரில் போனது வந்து அவருடைய துரதிருஷ்டவசமான பயணமாக நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக சார். நீங்கள் இப்போ இந்த அதிபர் இறப்பதற்கு முக்கியமான அதிகாரிகள் எல்லாமே இருந்திருக்காங்க. ஸோ அப்போ அங்கே அந்த கவர்மெண்ட் இமீடியட்டாக அதற்கான மாற்று ஏற்பாடுகளை பண்ணுவாங்களா? இவர் தான் உச்சபட்ச அதிகாரமா, இல்லை அலி அப்படிங்கிற ஒரு அவர் தான் வந்து சுப்ரீம் பவர் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இதற்கான தேவைகள் அடுத்த எலெக்ஷன் நடக்குமா, இல்லை ஏதோ நியமன ஒரு அதிபரை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரான் வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி, அதாவது தியோக்ரஸின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மதத்தின் சார்பு கொண்ட ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டு தான் அந்த ஊரில் இருக்குது. அப்படி பார்க்கும்போது 1979ஆம் வருஷத்துக்கு அப்புறமா அந்த ஈரானில் வந்து இஸ்லாமிக் ரெவல்யூஷன் ஆஃப் ஈரான்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி வேறு, 1979க்கு அப்புறமா இருக்கிற ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தியோக்ரஸி அப்படின்றதுல இஸ்லாமிய கோட்பாடுகளை கொண்டு வரையறுக்கப்பட்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனை கொண்டு ஆட்சி தான் நடந்துகிட்ருக்கு. இந்த அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன் படி பார்த்தோம்னா அந்த அதிபர், அதாவது பிரசிடெண்ட் வந்து இறக்கும் தருவாயில் வைஸ் பிரசிடெண்ட் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு இன்டரிமாக ஒரு ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக மாத்திரம்தான் அவர் கண்டினியூ பண்ணுவார். அவர் வந்து அப்படியே கண்டினியூ பண்ண முடியாது. அவர் வந்து திருப்பி ஃப்ரெஷ்ஷாக எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணி தான் அது அடுத்த ஒரு அதிபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன் அப்படி தான் இருக்குது. அது ப்ளஸ் அது இல்லாமல் இவருக்கு மேலே ஒரு, அதாவது சுப்ரீம் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதவி இருக்குது. அயட்டுல்லா அலி ஹமினை அப்படின்றவர் வந்து அந்த ஊருடைய அந்த உயரிய பொறுப்பில் இருக்கிறவர். அவருக்கும் வந்து 85 வயசாகுது. இப்போதைக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதாவது ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த சமயத்தில் அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு இன்ட்ரீம் பிரசிடென்ட் இருக்கிறார். அதாவது ஒரு இடைக்கால ஒரு ஜனாதிபதியாக இப்போ இருக்கிறார். இப்போ வைஸ் பிரசிடென்ட் இருக்கார். ஆனால் இவரால் கண்டினியூஸாக பண்ண முடியாது, அதுக்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. அவங்க வந்து இப்போ திருப்பி 45 நாளுக்குள்ளே அவர் வந்து ஒரு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணி அவர் ஜெயித்த பிறகு தான் அவர் வந்து அவர் ஜெயிக்கிறாரா இல்லை வேறு யாராவது ஜெயிச்சாங்கன்னா அவங்க தான் பிரசிடென்ட் ஆக முடியும். இந்த மீன் வயலில் இங்கே ப்ராப்ளம் என்ன வருது அப்படின்னா, இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து இப்போ இருக்கிற அயட்டோலா அலி கமினா இருக்கிற அவருடைய மிக வேண்டப்பட்ட ஒரு நபர், அடுத்த வாரிசு தான், அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
அடுத்த வாரிசுன்னு சொல்கிற அளவுக்கு.
ஸோ அவருடைய 1979ஆம் நடந்த அந்த கல்ச்சுரல் ரெவல்யூஷன்லேயே இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாரு. அவரோட குட் புக்ஸில் இருக்கிறார். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா 2017ஆம் வருஷம் நடந்த தேர்தலில் இப்ராஹிம் ரைசி தோற்று போயிட்டார் ஆக்சுவலாக. ஆனால் 2021ஆம் வருஷம் நடந்த தேர்தலில் இவருக்கு எதிர்த்து போட்டியிட்ட பல பேரை வந்து அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. நிறைய இவர் வந்து ரொம்ப அவரோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால இவர் வந்து எலெக்ஷனில் ஈஸியாக ஜெயிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி வந்ததுன்னு சொல்லுவாங்க, இல்லை அவரே உட்காந்துட்டாருன்னு சொல்லலாம். ஸோ
கண்டிப்பாக சார். இப்போ அரசியல் பின்புலம் பெருசாக இல்லைனாலும் அவர் வந்து ஜூரிஸ்டிக்கலில் இருந்திருக்காரு. அவர் நீதிபதியாக இருந்து அரசியலுக்கு வந்து அதிபர் ஆகிற அளவுக்கு அவரோட பின்புலம் என்ன சார்?
அவர் வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் தான் பிறந்திருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து இந்த கல்ச்சுரல் ரெவல்யூஷன், அதே மாதிரி அந்த அந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன் தான் அவங்களோட மெயின். அந்த அதாவது ஈரானுடைய நம்மளுடைய நாட்டுடைய வரலாறு எடுத்திங்கன்னா 1947க்கு முன் 47க்கு பின் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர மாதிரி அவங்க ஊரை பொறுத்த வரைக்கும் ஈரான் அந்த நாட்டுடைய வரலாறு எப்படி எழுதப்படும்னா 1977க்கு முன், 79க்கு முன் அண்ட் 79 பின் அப்படின்ற மாதிரி. அந்த 79இல் வந்து இவர் வந்து ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறார் அந்த ஈரானியன் ரெவல்யூஷனில். அவர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அயட்டோலாவோடையும் அவருடைய கோட்பாடுகளையும் இவர் பிடிச்சி அவர் அப்போத்துலேருந்தே இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து அந்த அந்த ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அவருடைய பொலிட்டிக்கல் ஜேர்னி வந்து ரொம்ப ரொம்ப லாங் ஜேர்னி தான். ஏன்னா 79லேருந்து இது வரைக்கும் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப் வந்திருக்கிறாரு. ஜுடிஷியரியில் வந்து அவர் இருந்திருக்கிறார். ஆனால் அவர் வந்து டிஃபென்ஸில் இல்லை. ஆனால் அவர் டிஃபென்ஸில் இல்லை, இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு அரசியல் அந்த மாதிரி இல்லாமல் அவர் வந்து ஜுடிஷியரியிலேயே நிறைய ரிஃபார்ம்ஸ் அவர் அந்த ஊரில் பொறுத்த வரைக்கும் அவர் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் வந்து அந்த நாட்டோடைய ஸ்திரத்தன்மைக்கு எதெல்லாம் தேவையோ அதுக்கான முயற்சிகளில் அவர் ஈடுபட்டதாக நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒரு இது என்ன சொல்ல பெரிய உச்ச நீதிமன்றம், அவங்க ஊரில் இருக்க உச்ச நீதிமன்றம் மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற உச்ச நீதிமன்றம், அவங்க ஊரில் இருக்க உச்ச நீதிமன்றம் சீஃப் ஜஸ்டிஸாக அவர் பணியாற்றிருக்கிறாரு. அதன் மூலமாக பல டிரான்ஸ்பரன்சி கொண்டு வந்திருக்கிறார். அவங்க ஊரில் நடக்கக்கூடிய அந்த வழக்குகள், அப்புறமா வந்து கரப்ஷனை வந்து ஆன்டி கரப்ஷன் க்ரூசேடராகவே இருந்திருக்கிறார். அந்த ஊரில் வந்து நிறைய எப்போவுமே வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ரெஜிம் இருக்கும் போது கண்டிப்பாக ஊழல்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை ஒழிக்கணும் அப்படின்றதையும் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அதே மாதிரி செல்ஃப் ரிலையன்ஸையும் நோக்கி அவர் இதுக்கு முன்னாடியிலேருந்து நகர்ந்திருக்கிறார். அதாவது தன்னுடைய நாடு நம்ம ஊரில் ஆத்ம நிர்பர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க ஊருக்குள்ளே நாமளே எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணணும், நம்ம வந்து ஃபாரின் டிபெண்டன்சியை குறைக்கணுன்றதுக்காக அவர் நிறைய நிறைய விஷயத்தை அவர் செஞ்சிருக்கிறாருன்றது நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி தான் அவருடைய பொலிட்டிக்கல் கரியரை நான் பார்க்குறேன்.
ஆனால் குறிப்பாக அங்கே இருக்க பெண்களுக்கு வந்து அவர் மேலே வெறுப்பு இருக்குது. அவர் ரொம்ப அடிப்படைவாதத்தை வந்து பின்பற்றுறவர், பெண்கள் மீதான அடக்குமுறையை வச்சிருக்கவர் அப்படின்ற ஒரு வாதமும் இருக்குது. அதோட உண்மைத்தன்மை என்ன?
அதாவது அந்த ஊரில் பெண்கள் மீது அடக்குமுறை இருக்கிறதுன்றது உண்மைதான். ஏன்னா வந்து அவங்களுடைய கோட்பாடே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேடிக்கலான ஒரு இஸ்லாமிய கோட்பாடை அவங்க பின்பற்றுறாங்க. அவங்க ஷியா பிரிவை சார்ந்த இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவராக இருக்காங்க. அவங்க வந்து இந்த 1979 ரெவல்யூஷனே வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸோட இன்ஃப்ளூயன்ஸை வந்து ஈரானுக்குள்ளே வரவிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக அவங்க அந்த அந்த நோக்கத்தில் தான் அவங்க வந்து அந்த இதை மூவியே பண்ணுறாங்க. அப்படி பண்ணும் பட்சத்தில் அவங்க ஊரில், அதாவது இஸ்லாமிய கோட்பாடு படி ரொம்ப ஹார்ட்லைனாக அவங்க வந்து அந்த அந்த கோட்பாடுகளை பின்பற்றுறதுனால பெண்களுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது அடிப்படையிலே பெண்களுக்கு அந்த அந்த நாட்டில் உரிமை இல்லை. உடை விஷயத்தில் ரொம்ப கண்டிப்பாக அவங்க நடந்துக்கிட்ட விதம், இப்போ ரீசெண்டாக 2021 22 இவர் வந்துட்ட பிறகு பார்த்திங்கன்னா அந்த ஒரு பெண்மணி வந்து ஸ்கார்ஃபை சரியாக போடலை அப்படின்றதுக்காக அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு போகிற இடத்துல கஸ்டடியிலே அவங்க செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பல போராட்டங்களை அவங்க வந்து அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. அந்த அந்த கவர்மெண்ட் ஃபேஸ் பண்ணிச்சு. இவர் இப்ராஹிம் ரைசி அவர்களே வந்து நிறைய அந்த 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 போராட்டங்களெல்லாம் அவர் அதை சந்திச்சார். அதுக்கப்புறமாவும் அவங்க வந்து அதுலேருந்து பின் வாங்கவே இல்லை. அதாவது அவங்களுடைய கோட்பாடில் வந்து அவங்க ரொம்ப கரெக்டாக இருக்கு, அவங்க கடைப்பிடிக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதனால் பெண்களுக்கு அவங்க அதாவது இந்த கவர்மெண்ட் மீது, முக்கியமாக இப்ராஹிம் ரைசி மீது வருத்தமும் கோபமும் இருக்கிறதுக்கான அடிப்படை சாத்தியம் தான். ஏன்னா அது அவங்களுடைய உரிமையை அவங்க பறிக்கிற மாதிரி இவங்களுடைய கவர்மெண்ட் நடந்தது. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய கவர்மெண்ட்டும் ஈரானை பொறுத்த வரைக்கும் இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா முகமது பின் சல்மான் அவர்கள் வந்து நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரார். அதாவது இதே மாதிரி ஈரான் மாதிரி தான் அவங்களும், ஆனால் அவங்க ராஜாங்கம். ஆனால் அவங்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமுக்கு வந்து நிறைய இப்போ ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வராரு. பெண்களுக்கான உரிமைகளை அவர் வந்து வழங்குறாரு முகமது பின் சல்மான். அந்த மாதிரி ஒரு ரிஃபார்மர் பிரசிடென்ட் யாராவது வந்து ஈரானில் வந்தாங்கன்னா அந்த ஊருக்கு வந்து அந்த பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி போவாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பிரசிடென்ட்ஸ் தான் அந்த ஊரில் வர மாதிரி இருக்கும். இன்னொன்று நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, அந்த அயடோலா பதவி இருக்கு இல்லையா, உயரிய பதவி, அந்த பதவியுமே இன்னும் கொஞ்ச நாள் தான். ஏன்னா இவருக்கு 85 வயசு ஆகுது. அப்போ அவருக்கு பின்னாடி யாருன்ற சக்சஷன் பிளான் இது வரைக்கும் கிடையாது. பிரசிடென்ட்டோட சக்சஷன் பிளான் யாருன்றது தெரியாத போது அயடோலா பதவிக்கே, அதாவது ஆக உயரிய பதவிக்கே வந்து அவங்களுக்கு யார் சக்சஸர் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வைக்கப்படும் போது இந்த இரண்டு பிரச்சனையுமே அவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்போ உலக நாடுகள் எல்லாருமே உத்து பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி இந்த விபத்து என்பது விபத்தா அல்லது ஏதேனும் சதி திட்டங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப அதிகமான பேர் பேசுகிறாங்க. முக்கியமான காரணம் இஸ்ரேலும் யூஎஸும் தான். மொசாட்டோட வேலையாக இருக்கலாம், இல்லை யூஎஸோட வேலையாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதற்கு எதுவும் பாசிபிள் இருக்கா?
அதாவது இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நம்ம பேசும் போதே வந்து மாண்புமிகு பிபின் ராவத் அவர்களோட விமானம் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராஜிக் இன்சிடெண்ட்டில் மாட்டி இந்த வெதர்னால போச்சு. அப்போவுமே இந்த மாதிரி பேச்சு அடிபட்டது. இந்த மாதிரி வந்து ஏதாவது கைடட் ஏதாவது பண்ணாங்களா, இல்லைன்னா ஏதாவது வேறு ஏதாவது டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்களா, ஹார்ப்பு போன்ற டெக்னாலஜியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதாவது ஒரு இடத்தோடைய சீதோஷ நிலையே வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு
இல்லை, நம்ம அதை தொடர்ந்து பேசலாம் சார். என்னோட கேள்வி என்ன இருக்குன்னா, இப்போ வந்து ஹமாஸை வந்து ஹமாஸ் தாக்குதல் நடத்தப்ப இவர் குறிப்பிட்டு அவர்களை ரொம்ப அந்த கைகளுக்கு முத்தம் கொடுக்கணும் அந்த அளவுக்கு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஸோ அதனால் அவர்கள் மொசாட் மாதிரி ஆட்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு தாக்குதலாக இருக்குமா அப்படிங்கிற பேச்சு அதிகமாக நிலவுது.
இல்லை
அதற்கான பாசிபிள் இருக்கிறதால தானே சார் தெரியுது.
இதில் பாசிபிள் இருக்குதா இல்லையான்றது, அது உளவு அப்படிங்கிறது வந்து எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக தான் வெளியில் வரும். அதாவது எப்போ இந்த மாதிரி அதுலேயும் ஹை ப்ரொஃபைல் இவர் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டுடைய அதிபர், ஒரு அதிபரை வந்து கொல்றது, அதுலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெலிகாப்டர் விபத்து ஏற்படுத்தி கொல்றதுன்றது வந்து ரொம்ப பாசிபிலிட்டி கம்மி. ஏன்னா அதில் ஈரான் மாதிரி நாட்டில் வந்து அந்த நாட்டுடைய செக்யூரிட்டி, அதாவது ஈரானுடைய ஆர்மி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்டர்னல் செக்யூரிட்டின்றது வந்து ஐஜிஆர்சி, ஈரானியன் கார்ட்ஸ்ன்னு ஒன்று தனியாக வச்சுருக்காங்க. அவங்க வந்து தனியாக வச்சுருக்காங்க. அவங்க அதுதான் உள்நாட்டு ஸ்திரத்தன்மையும் உள்நாட்டுக்குள்ளே நடக்கிற விஷயத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க. வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களை வந்து ஈரானியன் ஆர்மி வந்து பார்த்துப்பாங்க. ஸோ இதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் அவங்களும் ஆராய்ஞ்சிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ வந்து ஈரான் பக்கம் ஈரானுடைய அத்தாரிட்டிஸும் என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரு விபத்து அப்படின்றதான் சொல்கிறாங்க. இஸ்ரேல் முதல்ல சொல்லிட்டாங்க இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்றத அவங்க வந்து வெளிப்படையாக நாங்கள் வந்து இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு அதை டிஸ்டன்ஸ் பண்ணிட்டாங்க. அமெரிக்காவும் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஒரு
இல்லை சார், நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கிளைமேட்டு தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிற வரும்போது ஆல்ரெடி அமெரிக்கா அந்த ஹார்ப்பை வச்சு எந்த கிளைமேட்டு எங்கே வேணால் மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை அவங்க டெவலப் பண்ணி கொண்டு போகிறாங்க, வெளிப்படையாகவும் சொல்கிறாங்க. அப்போ இதுவும் அதுவும் கனெக்ட் பண்ணுற மாதிரி தானே இருக்கும். ஏன்னா அமெரிக்காவுக்கும் இவர்களுக்கும் ஏற்கனவே பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அப்போ இது காரணமாக இருக்கும் நிறைய பேர் பேசுகிறாங்க.
இல்லை, இதில் பேசலாம்.
அதனால தான் இந்த கேள்வி வர வேண்டியிருக்கு இல்லையா?
ஆனால் இதை ஹார்ப் யூஸ் பண்ணி அந்த பண்ணுற அளவுக்கு இன்னும் அவங்க அட்வான்ஸ்டாக அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக வந்துட்டாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. இதோட கிரிட்டிசிசம் அண்ட் ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதாவது இந்த மாதிரி பண்ணலாம், ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு வெதரையும் மாற்றக்கூடிய, அதான் ஹார்ப்பில் வந்து அதெல்லாம் பண்ண முடியும்.
ஹார்ப்புங்கிறது பேசிக்காக என்ன சார்?
ஒரு ஒரு ஆக்சுவலாக அது ஸ்டடி பண்ணுறதுக்காக ஒரு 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 மெத்தடாலஜி தான் அது ஹார்ப்பு. அதை வந்து ஸ்பெக்குலேட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு இடத்துல இருக்கிற கிளைமேட்டை ஸ்டடி பண்ணலாம், அதே மாதிரி வந்து அயனோஸ்பியரில் இருக்கக்கூடிய மாற்றங்களை ஸ்டடி பண்ணுறதுக்கான ஒரு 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 ரிசர்ச் மெத்தடாலஜின்னு எடுத்துப்போம். ஸோ அந்த
இல்லை, அருணாச்சல பிரதேசத்தில் வெள்ளம் வந்தபோது இதே வந்து ஹார்ப்பை வந்து நம்ம அதாவது வந்து பேசணும், சைனா வந்து யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத நேரடியாக
இல்லை ஸ்பெக்குலேஷன் தான் அது வந்து நம்மளுக்கு அது ஸ்பெக்குலேஷன் தான். உத்தரகண்டில் வரும்போதும் பேசினாங்க, உத்தரகண்ட் 2013 வரும்போதும் ஹார்ப்பை பற்றி பேசணும், அப்புறமா இப்போ அருணாச்சல் பிரதேசில் பேசினாங்க. ஸோ ஆனால் இது எல்லாமே ஸ்பெக்குலேஷன் தான் தவிர இது வந்து உண்மையிலேயே இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறு
நேரடியாக இல்லைன்னா கூட மறைமுகமாக ராஜ்நாத் சிங் அவர்களே வந்து ஒரு மறைமுகமான பொருள் தர மாதிரி பேசியிருக்காரு. அப்படிங்கிறப்ப நம்ம அதை ரொம்ப சீரியஸ் லைட்டாக எடுத்துக்க முடியாது இல்லையா சார்?
இல்லை, லைட்டாக எடுத்துக்க முடியாது. ஆனால் இது இந்த டைமில் வந்து இது வந்து ஸ்பெக்குலேஷனாக தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இதுக்கான என்ன சொல்கிறது, கம்ப்ளீட் ரிசர்ச் எல்லாம் எப்போ அது வந்து ஒரு நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் தேவைப்படும். இது வந்து 2 நாள் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் நாள் ஆகும், அட்லீஸ்ட் ஒரு மாதங்கள் ஆகும், இல்லைனா வருஷங்கள் கூட ஆகலாம். அப்போ தான் வந்து இதோடைய உண்மைத்தன்மை நம்மளுக்கு தெரியும். அப்போ கூட அந்த மாதிரி உண்மைத்தன்மை வெளி வந்ததுன்னா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சாத்தியக்கூறு இருக்குது, இந்த மாதிரி வந்து ஒரு ஹார்ப்பையோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு மீன்ஸ்லேயோ இந்த விமானம் விபத்துக்குள்ளாக, இந்த ஹெலிகாப்டர் விமானம் வந்து விபத்துக்குள்ளாகப்பட்டிருக்குன்னா அதுக்கான பதில் வந்து ஈரானும் பண்ணும். மற்ற நாடுகளுக்கு வந்து இந்த நாடுகள் மீது சப்போஸ் ஒரு எக்ஸ்ன்னு ஒரு நாடு வச்சுப்போம், அந்த நாட்டுடைய கை அந்த நாட்டோடைய கை தான் இந்த விமான விபத்தில் இருக்குன்னா அந்த நாட்டு மீது நம்பகத்தன்மை இல்லாமல் போகும். ஏன்னா அவங்களுக்கு நடந்தது நம்மளுக்கு எவ்வளோ நாள் நடக்கும் அப்படின்றது அந்த ஒரு கேள்வி எல்லா நாடுகளும் கொண்டு வருவாங்க. ஏன்னா நாட்டோட அதிபர் அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. அப்போ வேறு நாட்டுக்கு பண்ணுறது நம்ம நாட்டுக்கும் நடக்கும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை அந்த நாட்டு மீது ஏற்படுத்துகிற மாதிரி தான் போகும். ஆனால் அந்த அளவுக்கு இவங்க வந்து இது நடந்திருக்குமான்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உடனே எல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கான ரிசர்ச் எல்லாம் பண்ணிவிட்டு அவங்களும் சொல்லுவாங்க, எல்லா நாடுகளும் அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இது வரைக்கும் 10-15 நாடுகள் வந்து இந்த விபத்துக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா வந்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கு. மாண்புமிகு பிரதமர் வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது பர்சனலான ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. ஜெய்சங்கர் அவர்கள் மாண்புமிகு உள்துறை மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்துருக்கு. அதே மாதிரி கொடியெல்லாம் வந்து அரைக்கம்பத்தில் பறக்க விட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியா ஈரான் வந்து ஒரு நல்ல ஒரு டேர்ம்ஸ் அண்ட் டேர்ம்ஸில் கொண்டு போகிறதுக்கு இவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது இவருடைய மறைவு வந்து அந்த மாதிரி ஒரு விபத்து இல்லாமல் ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு சதி வேலைன்னா அப்போ இந்தியாவும் தன்னுடைய என்ன சொல்கிறது பாலிசியை சேஞ்ச் பண்ண வேண்டிய டைமில் தான் நம்ம இருப்போம் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எலெக்ஷன் இருக்க போது அப்போ அதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கூற்றம் இருக்குது. அதே மாதிரி இந்த சம்பவத்துக்கு அமெரிக்கா பெருசாக இரங்கல் தெரிவித்த மாதிரி தெரியல, பட்டும் படாமல் சொல்லியிருக்காங்க.
கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
அப்போ இது என்ன மெசேஜை கன்வே பண்ணுது நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, இதில் அமெரிக்கா வந்து நிறைய சாங்ஷன்ஸ் இந்த கண்ட்ரி மேலே பண்ணியிருக்காங்க. அதாவது நிறைய பொருளாதார தடைகளை வந்து இந்த ஈரான் மேலே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அது வேண்டப்பட்ட நாடு கிடையாது. அது இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அது விரோதமான நாடுன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கு வந்து ரொம்ப எதிரியாக இவங்க இருக்காங்க. அதே மாதிரி ஈரானோட இவர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இவர் வந்து ஈரானுக்கு வந்து நியூக்ளியர் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஒப்பந்தம் வந்து அது ரொம்ப தேவையில்லாத ஒன்று, நம்மளே நம்மளுக்கு பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நாடு மூலமாக பண்ணிக்கலாமே தவிர இவங்ககிட்ட நம்ம போய் கேட்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இவர் மூவ் பண்ணியிருந்தார்.
குறிப்பாக அவர்
அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு விதத்தில் ஒரு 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 விதத்தில் அவங்களுக்கு சந்தோஷம் தான் இருக்கும். ஏன்னா அந்த நாடு வந்து இவங்க மேலே வந்து முக்கியமாக இப்ராஹிம் ரைசி அப்புறமா சில தலைவர்கள் மீது பொருளாதார தடைகள் நிறையவே போடுறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையான்றதுக்கு மேலே ஒரு ஒரு கொஞ்சம் ப்ரீஃபான இவங்களுக்கு வந்து ஒரு கூலிங் டைம் மாதிரி இவங்களுக்கு இருக்கும். இப்போ யூஎஸ்க்கு அப்படி தான் இப்போ நம்ம பார்க்க முடியுது. யூஎஸோட எலெக்ஷனில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம்னா இப்போ யூஎஸ் பண்ணால் தான் அந்த யூஎஸ் எலெக்ஷனில் வந்து அது வெளிப்படையாக அதாவது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் வேற ஒரு நாட்டில் ஒரு விபத்தில் ஒரு தலைவர் கொல்லப்படுறது, அமெரிக்காவோட எலெக்ஷனில் ஈரானுடைய பிரசிடெண்ட்டு ஈரானுக்குள்ளேயே ஒரு விபத்தில் மரணிக்கிறது வந்து அமெரிக்க தேர்தலில் எந்த ஒரு மாற்றத்தையும் வெளிப்படையாக ஏற்படுத்தாது. ஆனால் சப்போஸ் இது அமெரிக்காவோ இல்லை அது அமெரிக்காவோடைய அலைஸ் யாராவது பண்ணி இதை நான் வந்து காமிக்கிறேன்னா இதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதாவது இது பேர் வந்து rally around the flag effect அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளிநாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு உள்நாட்டில் தன்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுன்ற ஒபாமா அவர்கள் பண்ணது, அதே மாதிரி புஷ் அவர்கள் பண்ணது, நிறைய விஷயம் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் அந்த மாதிரி நான் இதை பார்க்கல. ஏன்னா இது வந்து ஒரு விபத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் விபத்துன்னே இருக்கட்டும், அப்படியே நம்ம அதையே நம்ம இப்போ ஒத்துப்போம். ஸோ இன்வெஸ்டிகேஷன் வந்து அவங்களுடைய உளவுத்துறை பண்ணுவாங்க, அதாவது ஈரானுடைய உளவுத்துறை பண்ணுவாங்க. அவங்க அதோட ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியும் அதை மானிட்டர் பண்ணுவாங்க. நீங்கள் சொன்ன அந்த அந்த இடத்துல சீதோஷ்ண நிலையை மாற்ற முடியுமா, அந்த இடத்துல கிளைமேட்டை மாற்றி அந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குமா? அதே மாதிரி இவர் வந்து ரொம்ப பழைய ஹெலிகாப்டரில் போயிட்டு இருந்தால் அந்த ஹெலிகாப்டரோடைய விமானி இருக்கிறார்ல, அந்த விமானியோடைய சென்சஸ், அந்த அவருடைய இது டேலண்ட் என்ன, அவருடைய இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவருடைய எத்தனை மணி நேரம் பறந்துருக்கிறாரு, அவர் இந்த மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷனில் பறந்துருக்கிறாரா, அந்த விமானத்துக்கு ஆன பாகங்கள்லாம் கரெக்டாக கிடச்சிதா, அந்த பாகங்கள் கிடைக்காம போனதுனால விபத்தா, இதெல்லாம் நிறைய ஆங்கிளில் நம்ம அவங்க பார்ப்பாங்க. நம்மளும் அதெல்லாம் மானிட்டர் பண்ணிவிட்டு நான் இந்த முக்கியமாக சொல்லணும்னா சாங்ஷன்ஸ் அதுதான் வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த காலத்து விமானத்தில் இவர் பயணித்ததுக்கான காரணமே பொருளாதார தடை தான். அமெரிக்கா ஏற்படுத்திய பொருளாதார தடை மூலமாக தான் ஈரானோடைய இந்த விபத்துக்கு வந்து, ஏன்னா பழைய ஹெலிகாப்டர் புது ஹெலிகாப்டரில் போயிருந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வராதுன்ற ஒரு ஆங்கிளில் நம்ம எடுத்தோம்னா, பொருளாதார தடைகளை ஒரு நாட்டின் மீது போடப்படும் போது அந்த நாட்டோடைய எந்த விஷயத்தைனா மாற்றலாம் அப்படின்றத மற்றும் ஒரு முறை வந்து அமெரிக்கா நிரூபிச்சிருக்கிறதா நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக சார், இது ஒரு தாக்குதலாக இருந்தால் அதற்கு சைனாவும் காரணமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பேசப்படுது. அதற்கான பின்னணிகள் என்ன, அதற்கான பாசிபிலிட்டிஸ் என்ன சார்?
இல்லை, சைனா இதுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா சைனா வந்து ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் உள்ள வந்து ஒரு ஒப்பந்தத்தையே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க ஏற்படுத்தினாங்க. அதாவது சைனாவுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரியும் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர், அப்புறமா சவுதி அரேபியாவோட ஃபாரின் மினிஸ்டர் 3 பேர் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டு ஈரானும் சவுதி அரேபியாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் எதிர் எதிர் துருவங்களை சார்ந்தவர்கள். ஏன்னா வந்து சவுதி அரேபியா வந்து பார்த்திங்கன்னா சுன்னி பிரிவை சார்ந்த இஸ்லாமிய நாடு, ஈரான் வந்து ஷியா பிரிவை சார்ந்த இஸ்லாமிய நாடு. ரெண்டு பேரும் ஆப்போசிட் தான் எல்லாத்துலேயுமே. இவங்க ரெண்டு பேரும் டேரெக்டாக வாருக்கு போகிற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை பேசுறதுல தான் பார்க்க முடிஞ்சது. இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு பேரையும் ஒரே டேபிளில் உட்கார வச்சு ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட வச்சது வந்து சைனா பண்ணாங்க. ஆனால் அது பெருசாக வேலை செஞ்சுதானா வேலை செய்யலை. ஆனால் அவங்களோட இன்டென்ஷன் வந்து சரியான இன்டென்ஷன் தான். ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு அமைதியை கொண்டு வரணுன்ற ஒரு இன்டென்ஷனில் தான் அவங்க பண்ணாங்க. ஆனால் இந்தியா மாதிரி ஒரு நாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அதை பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே. ஏன்னா சைனா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், சைனா வந்து ஒரு பக்கம் பேசுவாங்க, இன்னொரு பக்கம் வேறு வேலை நடக்கும் அப்படின்ட்டு. ஆனாலும் அந்த மாதிரி இந்த லெவலுக்கு அவங்க சைனா வந்து போவாங்களா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இந்த இடத்துல இந்த பகுதியில் இருக்குமான்னா தெரியல. ஆனால் அவங்க இதை பண்ணுறதுக்கான வேலை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ ஈரான் கிட்டேருந்து ஆயில் வேணும், ஈரானுடைய சப்போர்ட்டும் அவங்களுக்கு வேணும். ஸோ அதனால் சைனா பண்ணுறதுக்கான மேபி ஒரே ஒரு ரீசன் வேணால் இருக்கலாம். ஒன்று அது சபஹார் போர்ட்டும் கவடார் போர்ட்டு அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சைனாவோட கண்ட்ரோலில் வந்து அந்த கவுடார் போர்ட் இருக்குது, குவாடர் போர்ட், அது வந்து சைனாவோட கண்ட்ரோலில் இருக்குது, பாகிஸ்தான் உடைய பகுதி அது.
போர்ட்டு.
பக்கத்துலேயே நம்ம சபஹார் போர்ட் வந்து 10 வருஷத்துக்கு நம்ம ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து அது 10 வருஷத்துக்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த அவங்க பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சைனாவோடைய போர்ட் வந்து பெருசாக ஒன்றும் சாதனையை செய்யலை. ஆனால் இந்தியாவோடைய போர்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு தன்னுடைய வர்த்தகத்தையும் தன்னுடைய கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 10 மடங்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறாங்க இப்போ. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு அதிபரை கொல்கிற அளவுக்கெல்லாம் சைனா போவாங்களான்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அதனால் சைனாவின் கை இதில் பின்னாடி இருக்கிற மாதிரி தெரியல. இது ஒரு விபத்துன்றத மாதிரி தான் பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம். அது எதுவும் 10 வருஷம் கிட்ட கூட ஆகும் இன்வெஸ்டிகேஷன். ஏன்னா இது என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு ஃபோன் காலில் இல்லாத ஒரு டிரான்ஸ்மிஷனில் ஏதாவது ஒரு கேபிளில் மாத்திரம்தான் இதோடைய உண்மையான காரணம், நம்பகத்தன்மையான ஒரு ப்ரூஃப் வந்து நம்மளுக்கு கிடைக்குமே தவிர அது வரைக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
கண்டிப்பாக சார். இப்போ இஸ்ரேலோட இந்த மோதல் போக்கில் முக்கியமான ஒரு பங்காக இருந்தவர் இவர். இவரோட இறப்புக்கு பிறகு இஸ்ரேலுக்கும் அந்த ஈரானுக்குமான இப்போ மோதல் போக்கில் எதுவும் மாற்றம் இருக்குமா? இவர் ஹமாஸ் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படைவாத இயக்கங்களுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிச்சார். ஸோ இதுக்கப்புறம் ஈரானோட போக்கில் மாற்றம் இருக்குமா?
இதில் இப்போ ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இதில் வந்து ஈரானுடைய அதிபர், அதாவது ஈரானோட பிரசிடென்ட் இப்போ கொல்லப்பட்டிருக்கிறார். இது வந்து ஒரு விபத்தில் மரணிச்சிருக்கிறாருன்னு வச்சுப்போம். இது ஒரு பக்கம். இஸ்ரேல்லையும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பிரைம் மினிஸ்டர் மேலே ஒரு நல்ல நம்பிக்கையில்லா தீர்மானம் அளவுக்கு போயிட்டுருக்கு. ஏன்னா அவருடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து அவருக்கு எதிராக ஒரு குரல் எழுப்புறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இன்டர்போல் வந்து அவருக்கு மீது ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இவரை வந்து கைது செய்யணும், இவரை வந்து ஒரு போர்க்குற்றவாளியை அறிவிக்கணுன்ற மாதிரி இஸ்ரேல் உடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டான்யாஹு மேலேயும் ஒரு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த நாட்டு, அதாவது ஈரானுடைய நாட்டிலையும் ஆட்சி மாற்றம் இல்லைனாலும் ஒரு புது ஜனாதிபதி வரணும். அதே மாதிரி அங்கேயும், அதாவது இஸ்ரேல்லையும் ஒரு ஒன்று இவரே திரும்பி வந்தாலும் சரி, இல்லை வேற ஒரு வேற ஒரு தலைவர் வந்தாலும் அங்கே இந்த இரண்டு நாடுகளுமே இப்போ ஒரே மாதிரி விஷயத்தை தான் இப்போ எதிர்கொண்டிருக்கிறாங்க. இப்போ இவங்களும் இப்போ போர் என்னைக்கு நிற்கிதோ, காசாவில் என்னைக்கு வந்து போர் நிற்கிதோ அன்றைக்கி வந்து இவருடைய பதவியை இவர் இழப்பார் பெஞ்சமின் நெட்டான்யாஹு. அப்படி தான் பார்க்க முடியுது. ஏன்னா மக்களுடைய ஆதரவு அவருக்கு இல்லை, இஸ்ரேலிய மக்களுடைய ஆதரவு பெஞ்சமின் நெட்டான்யாஹுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குது. கிட்டத்தட்ட 70% ஜனங்க வந்து நெட்டான்யாஹு வந்து விரும்பலை, அவர் கண்டினியூ பண்ணுறது விரும்பலை. ஸோ அப்போ அவர் போயிட்டாருன்னா வேறு ஒருத்தர் வரணும், அவர் எப்படி இருப்பார்னு நம்மளுக்கு தெரியாது. ஆக இந்த ரெண்டு நாடுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு கூலிங் பீரியட் மாதிரி இயற்கையாவோ இல்லை வந்து செயற்கையாவோ ஏற்பட்டிருக்குது நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ 45 நாள் கழித்து இந்த ஊரில் ஒரு எலெக்ஷன் நடந்து இந்த ஊருடைய புது ஜனாதிபதி எப்படி வேலை செய்ய போகிறாருன்னு நம்மளுக்கு தெரியாது, யார் வர போகிறான்னு தெரியல. இதுக்கு மேலேயும் இன்னொரு ஸ்பெகுலேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரானுக்குள்ளேயே இப்ராஹிம் ரைசிக்கு எதிராகவே வந்து சில பேர் செயல்படுறாங்க, இப்ராஹிம் ரைசிக்கு வரக்கூடாது, வேறு யாராவது வரணும் அப்படின்றது நிறைய பெயர்கள் அடிப்படுது. அவங்க வந்து வந்து உட்கார வைக்கிறதுக்காக இந்த மாதிரி உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை, அதனால இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்டிருக்கிறார், வெளிநாட்டுடைய தலையீடு இல்லாமல் உள்நாட்டுக்குள்ளேயே தலையீடு, அதனால இவர் வந்து இந்த மாதிரி கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்றது ஒரு பக்கம் தரப்பு சொல்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாட்டுடைய எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வரக்கூடிய புது தலைமை எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அவங்களுடைய ஸ்டான்ஸ் எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்களும் கிட்டத்தட்ட அவருடைய, அதாவது அயட்டோலா அலி காமினை இருக்கால, அவரை மாதிரி தான் இவர் செயல்படுற மாதிரி ஒரு ஆளை தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி அந்த நாடு
இல்லை, நான் ஈரானோட அரசியல் அமைப்பு புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். இப்போ அலி கமனாய் வந்து என்ன சொல்கிறாரோ அதை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குமா, இல்லை இவர்கள் எடுப்பது தான் முடிவாக இருக்குமா?
இது வந்து 2015க்கு முன்னாடி வரைக்கும் மாடரேட்ஸ், அதாவது ரொம்ப தீவிரமான பற்று கொண்டவர்கள், இவருடைய அலி காமினையுடைய தீவிர பற்றாளர்கள் இல்லாமல் ஒரு மாடரேட்டாக இருக்கிற கவர்மெண்ட்லாம் இருந்தது முன்னாடி. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ரொம்ப ஹார்ட்லைன், ரொம்ப சப்போர்ட், தீவிர ஆதரவாளர்னு சொல்லக்கூடிய ஆள். ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் நிறைய சேஞ்சஸ் வந்தது. அப்போ இப்போ திருப்பி ஒரு மாடரேட் வந்தாருன்னா அவருக்கு புதுசாக வரக்கூடியவருக்கு அயடோல்லா அலி காமினாயோடைய ஆதரவு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ அதையும்
ஆனாலும் கூட இந்த விபத்துல கூட இது அலி கமேனியோட பிரதிநிதி ஒருத்தர் கூடவே வந்திருக்காரு. அப்ப இங்க அதிபர் வந்து சுதந்திரமா செயல்படுற நிலைமை இருக்கா, இல்ல ஒரு நம்ம பொம்மையான ஒரு அதிபராக செயல்படுறாங்களா, இல்லை சுதந்திரமா செயல்படுற மாதிரியா இருக்குமா? அந்த அரசியலமைப்பு எப்படி இருக்கு?
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்ததை பற்றி தெரியாது. ஆனால் இவர் இப்ராஹிம் ரைசியோடைய இவரே ஹார்ட் லைனர் தானே, இவரே வந்து பயங்கரமான சப்போர்ட்டர். இவர் வந்து அதிதீவிர ஆதரவாளராக இருந்திருக்கிறார். அவர் அயத்தோல்லாவுடைய தீவிர ஆதரவாளர். அதனால் கூட யார் வேணால் போகலாம். ஏன்னா அவர் வந்து அவருடைய டைரக்ட் அடுத்த அயத்தோல்லா ஆகக்கூடிய தகுதி இருக்குன்னு பேச ஒரு ஆள். அதனால் அவருக்கு அவர் கூட யார் வேணால் ட்ராவல் பண்ணலாம்.
இல்லை, எப்பயுமே கூடவே அவரோட ஒரு கமாண்டர் இருக்காங்க அப்படிங்கிற, அவரோட ஆள் ஒருத்தர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது.
அதுதான் அதை தான் சொல்ல வரேன். ஏன்னா இவங்களுக்கும் வந்து அதாவது என்ன சொல்கிறதுனா அடுத்த ப்ரிப்பரேஷனாக கூட இருக்கலாம். அடுத்து அவர் தான் தலைமை பீடத்தில் உட்கார போகிறாருன்னா அவருக்கு ப்ரிப்பரேஷன் போது கூட அட்வைஸ் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம். நம்மளுக்கு தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இவர் வந்து மாடரேட்டாக இருக்கிறாரா இல்லை அதி தீவிர ஃபாலோவராக இருக்கிறார். அதி தீவிர ஃபாலோவராக இருக்கிறாருன்னா அவருக்கு கூட இன்னொருத்தர் உட்கார்ந்தாலும் அது அடுத்த ஒரு தலைமைக்கே அவர் ரெடியாக இருந்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது ஒன்று இவர் கை கட்டப்படுறதுக்காக இருக்கமா, இல்லைன்னா ஒரு அட்வைசரிக்காக இருக்கலாம், இன்னொன்று வேறு ஏதாவது ஒரு ரீசன் இவருடைய ஆக்டிவிட்டிஸ் டீவியேட் ஆகுதா இல்லையான்னு மானிட்டர் பண்ணி சொல்கிறதுக்காக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த நாடுடைய ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி தான். அதனால் யாரும் யாரை நம்புவாங்க அப்படின்றது நம்மளால் சொல்ல முடியாது. ஆக மொத்தத்தில் இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கே அவங்க நாட்டில் வந்து எதிர்ப்புகள் இருந்திருக்கு, எதிர்ப்பு குரல்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி இவர் வந்து அயட்டோலா ஆறுது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படின்றதும் நம்மளால் பார்க்க முடியுது. அதனால கூட இந்த விஷயம் உள்நாட்டுக்குள்ளேயே வச்சு நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சுக்களும் நம்மளால் கேட்க முடியுது.
கண்டிப்பாக சார், நம்முடைய நேர்காணலில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.